தற்கொலை பற்றி நடவடிக்கை எடுக்க உறவினர்கள் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டம் கடலூர் மாவட்டம் பன்ருட்டி பகுதியை சேர்ந்தவர் சீனிவாசன் இவரது மனைவி ஆனந்தி வயது முப்பது இவர்களுக்கு திருமணமாகி ஒன்றை வருடங்கள் ஆகிறது ஆனந்திக்கு சொந்த ஊர் மயிலாடுதுறை ஆனந்தி திருவண்ணாமலையில் உள்ள தானியார் வங்கி ஒன்றில் கேஷியராக பணியாற்றி வந்தார் கணவன் மனைவியான இவர்கள் திருவண்ணாமலை பேகோபுரம் தெருவில் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கி வசித்து வந்தனர் சீனிவாசன் அவரது தங்கைக்கு மாப்பிள்ளை தேடும் பணியின் காரணமாக பன் கடந்த ஒரு வாரமாக தங்கி வந்ததாக கூறப்படுகிறது ஆனந்தி மட்டும் திருவண்ணாமலையில் இருந்து வந்துள்ளார் இந்த நிலையில் நேற்று முன்தினம் காலையில் ஆனந்திக்கு சீனிவாசன் செல்போனை தொடர்பு கொண்டுள்ளார் ஆனால் ஆனந்தி செல்போன் எடுத்து பேசவில்லை மேலும் பணிக்கம் வராததால் அவரை தேடி வங்கி ஊழியர்கள் ஆனந்தியின் வீட்டிற்கு வந்துள்ளனர் அப்போது வீட்டின் கதவு உள்பக்கமாக போட்டப்பட்டு இருந்துள்ளது இதையடுத்து வீட்டின் உரிமையாளரும் கதவை தட்டி பார்த்துள்ளார் கதவை ஆனந்தி திறக்காததால் சந்தேகமடைந்த அவர் சீனிவாசன் தொடர்பு கொண்டு தகவலை தெரிவித்துள்ளார் சீனிவாசன் காவல் உதவியின் போன் செய்து புகார் தெரிவித்துள்ளார் திருவண்ணாமலை நகர காவல்துறையினர் அப்போது ஆனந்தி தூக்கில் தொங்கிய நிலையில் பிணமாக கிடந்துள்ளார் பின்னர் போலீசார் ஆனந்தியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர் தொடர்ந்து இது குறித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர் மேலும் ஆனந்திக்கு திருமணமாகி ஒன்றை வருடங்கள் ஆயின நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக திருவண்ணாமலை வருவாய் கோட்டாட்சியர் ராஜ்குமார் மேல் விசாரணை மேற்கொண்டு வருகிறார் இந்த நிலையில் தகவல் அறிந்து திருவண்ணாமலைக்கு வந்த பெண்ணின் உறவினர்கள் தனது மகள் இறப்பிற்கு அவரது சீனிவாசன் மற்றும் அவரது அம்மா பொன்னி ஆகியோர் தான் காரணம் என்றும் தனது மகள் தற்கொலை செய்து கொள்ள மாட்டேன் என தனக்கு வாக்களித்துள்ளதாகவும் ஆனந்தியின் தந்தை பேட்டி அளித்தார் மேலும் கோட்டாட்சியர் ராஜ்குமார் மேற்கொள்ள வேண்டும் என்றும் இறந்த இரண்டு நாளான நிலையில் கோட்டாட்சியர் இதுவரை எந்த ஒரு விசாரணையும் மேற்கொள்ளவில்லை என பெண்ணின் உறவினர்கள் இன்று திருவண்ணாமலை கோட்டாட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர் இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது தனது மகள் தற்கொலை செய்து கொள்ளும் அளவிற்கு கோலை ஒன்றும் இல்லை என்றும் நான் தற்கொலை செய்து கொள்ள மாட்டேன் எப்படி ஆயினும் எனது கணவனை திருத்தி அவருடன் நிம்மதியாக வாழ்வேன் என ஆனந்தி எங்களிடம் கூறியதாக ஆனந்தியின் தந்தை பேட்டியளித்தார் தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் விமூர்த்தியுடன் செய்தி வாசிப்பாளர் வித்யா நன்றி பேர் நடராஜன் நாங்கள் வந்து இப்போ பக்கம் போய் எடக்குடிங்க கிராமத்துலேருந்து நாங்கள் வந்திருக்கோம் நாங்கள் வந்து எங்கள் பாப்பா வந்து நாகப்பட்டினத்தில் பேங்காபாடா போல் ஒர்க் பண்ணாங்க அவங்க வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி பண்டுட்டி வந்து அங்குச்சட்டிப்பாளையத்தில் வந்து அவங்களுக்கு ஜாப்பு கிடைச்சிது நாங்கள் வந்து ஒரு நாலு மாதம் அங்கே இருந்தோம் நாலு மாதம் இருந்தோம் அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணுக்கு வந்து நாங்கள் வரம் பார்க்க ஆரம்பித்தோம் வரம்பா தான் எங்கள் பாப்பா வந்து மேட்டை மொழியில் வந்து போட்டு வந்துருக்குறாங்க போட்டிருக்கும்போது அந்த அந்த இதை பார்த்துட்டு அந்த ஆடை பார்த்துட்டு இந்த சீனிவாசங்கிற பையன் போய் எங்கள் அம்மாட்ட போய் சொல்லி இதுமாரி மாயிருந்தாலும் ஒருத்தவங்க பொண்ணு வேலை செய்யுது அந்த பொண்ணு எல்லாருக்கேன்னு கல்யாணம் பண்ணி கேட்டுருக்காங்க கேட்டோன்னா எங்கள் அம்மா வந்து எங்கிட்ட இப்போ வந்து பேசுங்க வந்து பேசுனாங்க பேசுனோம்னு நாங்கள் சொன்னோம் இதெல்லாம் வந்து வீடெல்லாம் போய் வந்து பாருங்கன்னா போய் பார்த்தோம் எங்களுக்கு வந்து செட்டாகலை வீட்டில்லாம் பெரிய வீடாக இருக்கேன்னு வேணாம்மா நாங்கள் சிம்பிளான வாழ்க்கை தான் இல்லைன்னு சொன்னோம் அதெல்லாம் பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் இப்போ நான் பார்த்துக்குறேன் உண்மனை நல்ல மாதிரியே பார்த்துக்குறேன் நாங்கள் சரிட்டு என் பிள்ளை எல்லாம் பையெல்லாம் வர சொல்லி எல்லாம் பேசி நாங்கள் எல்லாம் செஞ்சிட்டோம் செஞ்ச விடுபாடு என்ன பண்ணிட்டாங்கன்னா திடீர்னு வந்து எனக்கு நாற்பது பேர் நகை போடுங்க கார் வாங்கி கொடுக்க நாங்கள் நாற்பது பேர் நகலாம் போட முடியுமா கார்லாம் வாங்க முடியாது எங்கள்கிட்ட அந்த வசதி இல்லை சரி நாங்கள் ஒரு இருபது பேர் போட்டு போனோம் கல்யாணம் கொடுத்துட்டோம் கல்யாணம் பண்ணும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா பத்து வந்து எங்கள் பேரில் யார் பேருமே கிடையாது என் பையன் பேர் மட்டும்தான் போட்டுரு எங்கள் சொந்தக்காரங்க பேர் நான் கொடுத்த பத்திரிகை அவங்க இது பண்ணவே இல்லை சும்மா சிம்பிளாக பத்திரிக்கை அடிச்சு எங்கள் ஊருக்கே பத்திரிக்கை வைக்கிற அளவுக்கு பண்ணி கல்யாணம் முடிச்சிட்டாங்க கல்யாணத்தை முடிச்சுன்னா ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா எங்கே இதெல்லாம் எதுவுமே கிடையாது மறுநாள் வந்து பொண்ணாட்சிட்டு வந்து பிரச்சனை பண்ணி எங்களை ஓரளவு பிரச்சனை பண்ணி நீங்கள் கார் பணம் கொடுத்து கார் வாங்கி பணம் கொடுக்கணும்னா என்ன நாங்கள் ரிசப்ஷன் நடத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி எங்களை ஊரை விட்டு வெட்டி விட்டாங்க நாங்கள் ஊரை ஓட்டு கிளம்பிட்டோம் அன்றைக்கி ரிசப்ஷன் அன்றைக்கி ஊரை ஓட்டு போய்ட்டோ என் பொண்ணு வந்து காரு பணம் கேட்ட எடுத்துக்கிட்டாங்க என் பொண்ணு வந்து அடிக்கடிங்க டார்ச்சர் பண்ணிச்சேமா பறி எட்டு குண வாசத்தை இதை செய்கிறோமா சொன்னேன் அது செஞ்ச பிற்பாடு வந்து என் பொண்ணு ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க பண்ணிக்கிட்டு இப்போ இந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து என் பொண்ணு இறந்து போச்சு அது எப்படி இறந்துச்சு என்ன தூக்கம் எடுத்துக்கிட்டேன் வண்டூட்டியில் இதில் துண்ணாமலையில் என் பொண்ணு எப்படி வந்து என் பொண்ணு எங்கள்கிட்ட சத்தியமாக கொடுத்துட்டாங்க தான் சூசைடு பண்ணிக்க மாட்டேன்ட்டு என் பொண்ணு வந்து மர்மம் இருக்குது இது வரைக்கும் மாப்பி கொடுக்குறாரு யாருமே கேட்கல என் பொண்ணை வந்து ஆனால் தான் கொண்டு பாடிங்க மாப்பிள்ள பண்டூட்டி அவங்க அம்மா கூட இருக்காரு அவங்க அம்மா கூட இருக்காரு அவங்கள கேட்டாக்க எனக்கு வந்து அரசியல் வேணும் தெரியும் என்ன வேணாலும் ஒன்றும் பண்ண முடியாது என்ன வேணும் பண்ணிக்கங்கிறாங்க என் பொண்ணுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும் நாங்கள் நேர்த்தி வந்து நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போய் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் இன்னைக்கு ஆடியோ என்ன ஆடியோட வந்து இது வரைக்கும் ஆடியோ வரவே இல்லை இதில் வந்து அரசியல் வேலை நடக்குது எங்களுக்கு நியாயம் வேணும் ya ven